ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இன்னைக்கு வந்துங்க ஒரு சூப்பரான ஒரு மில்லட் பொங்கல் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். நம்ம பொங்கல் வைக்கிற மெத்தடே தான், பட் மில்லட்ஸ் வந்து அவ்வளோ ஹெல்த்திங்க. அதுலேயும் வரகு வந்து நம்ம உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த சுகர் கண்ட்ரோல் பண்ணுது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து மில்லட்ஸ் வச்சு போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து வரகை வச்சு பொங்கல் செய்யலாம் வாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அதோடைய அளவுகள் பாருங்கள். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் டம்ளர், அதில் 3/4 டம்ளர் வரகு ஆட் பண்ணிக்கலாங்க. மீதி 1/4 டம்ளர் வந்து பாசிப்பருப்பு. நீங்கள் வறுத்து ஆட் பண்ணால் நல்லா மணமாக இருக்கும். நான் வறுக்காமல் அப்படியே சேர்த்தி இருக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும். ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் ஒரு டம்ளருக்கு 3 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 டம்ளர் தண்ணி வச்சாச்சுங்க. கொஞ்சமாக சீரகம் 1/2 ஸ்பூன், கொஞ்சமாக மிளகு போட்டுட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு 4 விசில் வரட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு 4 வரமிளகாய், கொஞ்சமாக முந்திரி, கருவேப்பிலை, சீரகம் அண்ட் மிளகு ரெடியாக இருக்குது. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கீ சேர்த்திக்கோங்க, இல்லை கீ வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நான் லைட்டாக நெய் சேர்த்திருக்கிறேன். அதில் சீரகம், மிளகு, கருவேப்பிலை, முந்திரி எல்லாமே ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் மிளகு பொரிஞ்சதுக்கப்புறமா மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரி கலரி விட்டுருங்க. இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் வந்துடுச்சு. சூப்பராக வந்து வரகு நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா குழைவா லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு இந்த தாளிப்பு அதில் ஆட் பண்ணிடுங்க. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நெய்யெல்லாம் அதிகமாக போட்டு கொடுக்கலாம். நெய், முந்திரி இதெல்லாம். இல்லை நான் சுகர் பேஷண்ட் வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னா இதெல்லாம் இந்த முந்திரி நெய்யெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. நார்மல் பொங்கல் மாதிரியே தான். இதுக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.